Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் எயிட்டீன் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் எயிட்டீன் இது வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒனில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். கலா மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்தநாள் என கலா கூறினாள். வாணியிடம் உனது பிறந்த நாளை எப்போது நீ கொண்டாடினாய் என கேட்டாள். அதற்கு வாணி, இன்று திங்கட்கிழமை, நான் என்னுடைய பிறந்த நாளை எழுபத்தைந்து நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் என பதிலளித்தாள். வாணியின் பிறந்த நாள் எந்த கிழமையில் வந்திருக்கும் என காண்க. கலாவும் வாணியும் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், சரியா? கலாவுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்று எனது பிறந்த நாள் என கலா கூறினாள். கலா வந்து வாணிகிட்ட கேட்காங்க, உனது பிறந்த நாள் என்னைக்கு, எப்போது கொண்டாடினாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. சரி, அதுக்கு வந்து வாணி சொல்கிறாங்க, இன்னைக்கு இன்று வந்து திங்கட்கிழமை, நான் என்னுடைய பிறந்த நாளை வந்து எழுபத்தைந்து நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்கிறாங்க. அப்போ வாணியின் பிறந்த நாள் வந்து எந்த கிழமையில் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு கிழமைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு நம்பர் கொடுத்துக்கிடுவோம், சரியா? ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒன்றுன்னு எடுத்துக்கிடுவோம், திங்கக்கிழமை வந்து ரெண்டு, செவ்வாய்க்கிழமை மூணு, புதன் வந்து நாலு, வியாழன் வந்து ஐந்து, வெள்ளி வந்து ஆறு, சனி வந்து ஏழு, சரியா? சரி, அப்போ தான் நம்ம வந்து இதில் கண்டுபிடிக்கும் போது, ஆன்சர் கண்டுபிடிக்க முடிக்கும் போது அதில் வர்ற எண் வந்து எந்த கிழமையில் வருதோ அதை வச்சு நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியும். இப்போ மட்டு ஒருங்கிசைவு இந்த மெத்தடில் உள்ள பொது வடிவம் அது வந்து என்ன? ஏ சர்வசமம் மட்டு என். இப்போ இதை இந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஏ சர்வசமம் பி மட்டு என். பகுதி வந்து என்னவாக இருக்கும்னா, மொத்தம் வாரத்தில் வந்து ஏழு நாட்கள். சப்போ அந்த ஏழால் தான் நம்ம வந்து ஏழை தான் நம்ம வந்து வகுத்தி எடுக்க போகிறோம். சப்போ இதில் வந்து எண் இருக்க இடத்துல ஏழு போட்டுக்கோங்க, சரியா? இப்போ வகுப்படும் எண் என்ன எடுக்கணும்னா, இன்று திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு வாணி சொல்கிறாங்க. அப்போ திங்கட்கிழமைக்குள்ளே எண் எத்தனை? இரண்டு. நான் என்னுடைய பிறந்த நாளை எழுபத்தைந்து நாட்களுக்கு முன் கொண்டாடினேன். இன்றைக்கி திங்கட்கிழமை, எழுபத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி கொண்டாடினாங்களாம். திங்கட்கிழமை வந்து எண் வந்து இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் எடுத்திருக்கோம். சப்போ இதுக்கு எழுபத்தைந்து நாட்களுக்கு முன்னாடி கொண்டாடணும், முன்னாடினா கழிக்கணும், சரியா? சப்போ ரெண்டு மைனஸ் எழுபத்தைந்து அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். ஸோ அதான் என்னென்னா வகுபடும் எண்.
ரெண்டு மைனஸ் எழுபத்தைந்து சர்வசமம் பி மட்டு ஏழு. இப்போ இதுலேருந்து இந்த ரெண்டு இதை வந்து சால்வ் பண்ணணும். பெரிய எண்லேருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணுக்குள்ளே அடையாளத்தை போடுவோம். ஏன்னா வெவ்வேறு அடையாள அடையாளங்கள் இருக்குல்ல, அதனால் எழுபத்தஞ்சிலேருந்து ரெண்டு கழிச்சிங்கன்னா எழுபத்தி மூணு, பெரிய எண்ணோட அடையாளம் வந்து மைனஸ் மைனஸ் எழுபத்தி மூணு கிடைக்கும். மைனஸ் எழுபத்தி மூணு சர்வசமம் பி மட்டு ஏழு. இந்த பி இந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் பி சர்வசமம் மட்டு ஏழு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இந்த மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் பி வந்து கண்டிப்பாக ஏழின் மடங்காக தான் இருக்கும். சரினா ஏழால் மீதி மீதமின்றி வகுப்படக்கூடிய ஒரு எண்ணாக தான் இருக்கும். ஸோ அப்போ எப்படி எழுதிக்கலாம், மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் பி ஆனது ஏழின் மடங்கு ஆகும். ஸோ அப்போ அந்த பிக்கு வந்து எந்த மதிப்பு போடும்போது பிக்கு எந்த மதிப்பு போட்டு இதை சால்வ் பண்ணும்போது ஸோ அது வந்து ஏழால் மீதியின்றி வகுப்படுதோ ஸோ அந்த பி மதிப்பு தான் இதுக்குள்ளே ஆன்சர். சரியா? ஓகே, இதை இப்போ நம்ம கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு பிக்கு வந்து ஒன் போட்டுக்கோங்க. பிக்கு வந்து ஒன் போட்டிங்கன்னா மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் ஒன் மைனஸ் எழுபத்தி மூணு minus one is equal to minus எழுபத்தி மூணு மைனஸ் ஒன்னா மைனஸ் எழுபத்தி நாலு வகுத்தல் ஏழு. ஸோ இப்போ பாய்த்தேல் எழுபது மைனஸ் பத்து மீதி வந்து மைனஸ் நாலு கிடைக்கும். பி ஈக்குவல் மைனஸ் நாலு கிடைக்கும். அப்போ மீதி கிடைக்குது. ஸோ அப்போ ஒன்று வந்து பிக்குள்ளே எண் கிடையாது, ஆன்சர் கிடையாது. சரி, அப்போ அடுத்து வந்து பி is equal to ரெண்டு போடுவோம். பி is equal to zero வர்ற வரைக்கும் நம்ம வந்து போடணும். சரியா? அதாவது நமக்கு வந்து மீதி மீதி பிங்கிறது குறிக்கக்கூடியது வந்து இதில் வந்து மீதி. சரியா? பி வந்து நம்ம ஒவ்வொரு மதிப்பாக போட்டு இதில் வந்து நம்ம ஏழால் வகுக்கும் போது இதில் உள்ள பி குறிக்கக்கூடியது வந்து மீதி. சரியா? அந்த பி மதிப்பு வந்து ஜீரோ கிடைக்கிற வரைக்கும், மீதி வந்து ஜீரோ கிடைக்கிற வரைக்கும் நம்ம வந்து இதை பிக்கு ஒவ்வொரு மதிப்பாக போடணும். ரெண்டு போட்டிங்கன்னா மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் ரெண்டு, அப்போ மைனஸ் எழுபத்தஞ்சுன்னு கிடைக்கும். அதை ஏழால் வகுத்தீங்கன்னா மைனஸ் பத்து, மீதி வந்து அஞ்சு கிடை மைனஸ் அஞ்சு கிடைக்கும். ஸோ அப்போ கண்டிப்பாக இந்த ரெண்டும் வந்து இங்கே உள்ள அந்த பிக்குள்ளே மதிப்பு கிடையாது. ஏன்னா மீதி வந்து மைனஸ் அஞ்சு கிடைக்கிது. சரியா? அடுத்து வந்து பிக்கு வந்து மூணு போட்டுக்கோங்க. மூணு போட்டிங்கன்னா மைனஸ் எழுபத்தி மூணு மைனஸ் மூணு மைனஸ் எழுபத்தாறு, அதை ஏழால் வகுத்தீங்கன்னா மைனஸ் பத்து, மீதி வந்து மைனஸ் ஆறு கிடைக்கும். ஸோ அப்போ இங்கேயும் மீதி கிடைக்கி. கண்டிப்பாக இந்த மூணு வந்து பிக்குள்ளே மதிப்பு கிடையாது. அடுத்து வந்து நாலு போடுங்க. மைனஸ் எழுபத்தி மூணு பி இருக்கக்கூடிய நாலு போட்டுக்கோங்க, மைனஸ் நாலு. ஸோ அப்போ இதை வந்து கூட்டினீங்கன்னா மைனஸ் எழுபத்தேழு வகுத்தல் ஏழு. ஸோ அப்போ இதை வந்து வகுத்தீங்கன்னா மைனஸ் பதினொன்று, மீதி வந்து ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ கண்டிப்பாக இந்த நாலு தான் பிக்குள்ள மதிப்பு. ஸோ இப்போ தெர்ஃபோர் பி ஈக்குவல் டு நாலு எனும்போது மைனஸ் எழுபத்தி மூணு minus B equal to minus எழுபத்தி மூணு மைனஸ் பி இருக்கிற இடத்துல போட்டுக்கோங்க நாலு ஈக்குவல் டு மைனஸ் எழுபத்தேழு. இந்த மைனஸ் எழுபத்தேழானது ஏழால் மீதியின்றி வகுப்படும்.
சரியா? தெர்ஃபோர் மைனஸ் எழுபத்தி மூணு சர்வசமம் நாலு. பி இருக்கக்கூடியதில் நாலு போட்டுக்கோங்க. ஏன்னா பி is equal to நாலு எண்ணும்போது தான் மைனஸ் எழுபத்தி ஏழானது ஏழால் மீதியின்றி வகுப்படும். ஸோ இப்போ பிசி பி இருக்கிற இடத்துல நாலு போட்டிங்கன்னா மட்டு ஏழு. ஸோ இப்போ நாலுங்கிறது வந்து எந்த எண்ணை குறிக்கக்கூடியது? இங்கே நாலுங்கிறது வந்து புதன்கிழமை. ஸோ அப்போ வாணியின் பிறந்த நாள் புதன்கிழமை வந்திருக்கும். சரியா? ஸோ அப்போ நாலுங்கிறது புதன்கிழமை குறிக்கக்கூடியது. வாணி தர்ஃபோர் வாணி தனது பிறந்த நாளை புதன்கிழமை கொண்டாடி இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதணும். ஸோ இப்படி தான் எழுதணும். ஒன் செகண்ட் இதை வந்து சொல்கிறேன். ஸோ ஒவ்வொரு கிழமைக்கு வந்து ஒவ்வொரு எண் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் வந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஆரம்பிங்க, ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எல்லா கிழமையும் வந்து ஒவ்வொரு எண் கொடுத்துட்டு சனிக்கிழமை வந்து ஏழு. ஸோ இது வரைக்கும் முடியுங்க. அப்புறம் மட்டு ஒருங்கிசை மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம இதை எழுதிட்டு வகுத்திக்கு வந்து ஏழு எடுக்கணும். வாரத்தில் ஏழு நாட்கள் இருக்கிறதுனால. ஸோ அதுக்கப்புறம் வகுப்படும் எண் வந்து நமக்கு வந்து திங்கக்கிழமை வந்து இன்றைக்கி திங்கக்கிழமை வாணி வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி திங்கக்கிழமை என்னுடைய பிறந்த நாள் வந்து எழுபத்தைந்து நாட்களுக்கு முன்னாடி வந்து கொண்டாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் ரெண்டுலேருந்து ரெண்டு மைனஸ் எழுபத்தைந்து அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். திங்கக்கிழமைக்குள்ள எண் வந்து ரெண்டு. அதுக்கப்புறம் எழுபத்தைந்து நாட்களுக்கு முன்னாடி, முன்னாடினா கழிக்கணும், மைனஸ் எழுபத்தஞ்சு சர்வசமம் பி மட்டு ஏழு. அதுக்கப்புறம் இதை சால்வ் பண்ணி பிக்குள்ள மதிப்பு எந்த மதிப்பு போட்டு போட்டிங்கன்னா ஏழால் மீதமின்றி வகுப்படும் முடிஞ்சுட்டு கண்டுபிடிச்சி அதுக்குள்ள ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அது வந்து நாலு. ஸோ அந்த நாலுக்குள்ள கிழமை என்னென்னா புதன்கிழமை. இப்போ அதில் தான் இந்த வாணி தனது பிறந்த நாளை புதன்கிழமை கொண்டாடி இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எழுதணும். இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் எயிட்டீன் வந்து முடியுது. Thank you.